வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு ஈரல் பிரட்டலோட வந்திருக்கிறேன். இந்த ஈரல் வந்து எங்களோட உடம்புக்கு வந்து ரத்தத்தை விருத்தி செய்யும்னு சொல்லினோம். அதே நேரத்தின் ரத்தத்தின் அளவையும் கூட்டுமென்று சொல்லினோம். இதுக்கு முதல் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது அன்னமுனா பழம் வாங்கினான் தானே, அதின் கதையைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி ஒரு காணொலியில் சொன்னேன் நான். இதை சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து இந்த ஈரல் பிரட்டலை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் வந்து மளிகை பொருட்கள் பண்ணுறதுக்காக சூரிச்சுக்கு வந்து எஸ்கே ரேடிங், அதாவது நாதனண்ணாண்ட கடைக்கு போனாங்க. அங்கே பார்த்தா ஒரு குண்டு குண்டாக அன்னமுன்னா பழம் இருக்குது. நான் அன்னமுன்னா பழம்னு தான் சொல்கிறேன் நான். ஆனால் இது சீத்தா பழம்னு சொல்லி சொல்லுவினோம். சரியோ, இந்த பழத்தை நான் சின்ன தான் பார்த்துருக்குறேன். இது என்ன இந்த பெருசாக இருக்குது, எதுக்கும் ஒருக்கா வேண்டி நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமென்று நினச்சிட்டு வீட்டை வேண்டி கொண்டு வந்து வச்சிட்டோம். ஒரு நாள் ஆயிட்டது, பார்த்தோம் பழுக்கே இல்லை. பழங்களோட சேர்த்து தான் வச்சிருக்கிறேன் பாருங்கோ. ரெண்டாவது நாளும் போய் பார்த்தேன், பழுக்கே இல்லை. சரி, மூன்றாவது நாளும் போய் பார்த்தேன், பழுக்கே இல்லை. நாலாவது நாள் போய் பார்த்தேன், நல்லா கனிஞ்சு அப்படியே சூப்பராக பழுத்திருந்தது பாருங்கோ. நல்ல வடிவாக அந்த அரும்புகள் வந்து கொஞ்சம் நல்ல ரோஸாக வரைக்கில் தெரியும். அது பாருங்க, அந்த கிளம்பி நிற்கிற பகுதி பச்சையாகவும் மற்ற அந்த அரும்புகள் வந்து ரோஸாகவும் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அது நல்லா பழுத்துட்டேன்னு சொல்லி கொஞ்சம் அமர்த்தி பார்த்தேன், நல்லா சூப்பராக நல்லா பழுத்துட்டுது. சரி, நாலாவது நாள் பழுத்துட்டுது. இதை ஒருக்கா நாங்கள் பிரித்து பார்க்க வேணும், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, இனிப்பும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அன்னமுன்னா பழம் ஊரில் வந்து எங்கட வீட்டில் இருந்தது. சின்ன அன்னமுன்னா பழம் தான், ஆனால் நல்ல தேன் மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாடசாலையால் வந்து நான் அதை பிடுங்கி சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலையே கொட்டை எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துடுவேன். பிறகு பார்த்தா சின்ன சின்ன கண்டுகள் எல்லாம் உருவாகி இருக்கும். இப்போ அந்த கண்டுகளும் இல்லை, அந்த பழமும் வீட்டில் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாம் கட்டடங்களாக மாறிட்டுது. சரி, இப்போ நாலாம் நாள் இந்த பழத்தை நான் பிரிச்சிட்டேன்னு பாருங்கோ. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் இதுன்ற சுவை எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ ஒரு முள்ளு கரண்டி கொண்டு எடுக்க போகிறேன். எடுத்து பாருங்க, குத்துறேன். குத்தி எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வா, என்ன டேஸ்ட்! இனிப்பண்டா இனிப்பு, அப்படி ஒரு இனிப்பு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு சுவையில் இந்த அன்னமுன்னா பழம் அமையுமென்று சொல்லி. இன்னொரு சுளையும் குத்தி சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாருங்கோ, இன்னொரு சுளையும் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்காக குத்தி கொண்டிருக்கிறேன். எடுத்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். யா, சுவையோ சுவை, அப்படி ஒரு சுவை. இப்படி ஒரு சுவையான இந்த அன்னமுன்னா பழத்தை எப்படி நான் தனியாக சாப்பிட்றது? மனசே கேட்கல. என்னுடைய கணவர் பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிடணுன்றதுக்காக ஒரு போலியோ எடுத்து மழை மழண்டு அதை வடிவாக பேக் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எல்லோரும் வந்தோடனே சேர்ந்து இதை சுவைச்சு சாப்பிடணுன்றதுக்காக. சரி, நாங்கள் அன்னமுன்னா பழத்தின கதையை பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த ஈரல் பிரட்டல் வந்து எப்படி செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மிக மிக முக்கியமானது வந்து இந்த மசாலா பொருட்கள். அதாவது மல்லி வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். சின்ன சீரகம், இதை நற்சீரகம்னு சொல்லுவி நம்ம எங்கட பாசையில் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். மிளகு வந்து 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த ஈரல் பிரட்டலுக்கு மிளகு வந்து ஒரு முக்கியமான ஒரு மசாலா. மற்றது பெரிய சீரகம் நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு பெரிய சீரகம் போடுறது பிடிக்கும். எல்லாத்தையும் பாருங்கோ, நான் தாச்சியில் போட்டு ஒரு மெல்லிய சூட்டில் இப்போ வதக்கி கொண்டிருக்கிறேன். நல்லா வறுத்தெடுக்கணும். இதை ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா காணும். கையால் இப்படி மல்லியை நீங்கள் அமர்த்தி பார்த்தா அது இந்த ஒரு டிக்கண்டு ஒரு சத்தத்தோடு உடையும். உடைச்சு பார்க்க தெரியும் இது நல்லா வறுபட்டுட்டுதுன்னு சொல்லி. சரி, இந்த மசாலாவை நான் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நல்ல வடிவாக அரைச்சி எடுக்க வேணும். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி உள்ளி வந்து நான் பேஸ்ட்டாக அரைக்கையில் நறுவல் நுறுவலாக தான் அரைச்சிருக்கிறேன். ஈரலை பாருங்கோ, ஈரலெல்லாம் வடிவாக கட் பண்ணி 2-3 தண்ணியில் அலசி வடிவாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நீள வாக்கில் தான் வெட்டியிருக்கிறேன். ஆக நீளமாண்டு இல்லை, ஒரு 1.5 ஒரு அங்குல அளவில் நீள வாக்கில் நான் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் சட்டிக்குள்ள வந்து எண்ணெயை விட போகிறேன். எண்ணெயை விட்டு இது வந்து ஒரு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் வரும். ஆனால் நான் மேசக்கரண்டியால் அளந்து விட இல்லை. எந்த கைப்பக்குவம் தான் கூடுதலாக அந்த கைப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரியே விடுறேன்னா நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் தான் வரும். விட்டுட்டு நான் இப்போ ஈரலை போட்டிருக்கிறேன். ஈரலை போட்டுட்டு மஞ்சளும் உப்பும் போட போகிறேன். இந்த உப்பு வந்து முதல்ல போட்டால் ஈரல் வந்து கொஞ்சம் ஒரு தடிப்புத்தன்மையை தரும். இறுதியில் போட்டால் தான் நல்லா. ஆனால் இது ஈரல் பிரட்டல் தானே, கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. உப்பு நல்லா ஊறட்டுமன்றதுக்காக நான் ஈரலில் ஊறட்டுமன்றதுக்காக நான் முதல்லையே உப்பை போட்டுட்டேன். உப்பையும் மஞ்சளையும் போட்டு நல்லா வதக்கி விடுறேன்னு பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு இருக்குது. நல்லா கிளறி வதக்கி விட வேணும். இந்த நேரத்தில் வந்து இஞ்சியையும் உள்ளியையும் போடுறேன். முழுக்க போடையில் அரைவாசி தான் போட்டிருக்கிறேன். மிச்சம் அரைவாசி எடுத்து வச்சிருக்கிறேன்னு பாருங்க. மிச்சம் அரைவாசி எப்போ போடுவேன்னு சொல்லி காத்திருந்து பாருங்க. இந்த இஞ்சியையும் உள்ளியையும் போட்டு நல்லா கிளறி விட வேணும். எல்லா ஈரலும் நல்லா படும்படி நல்ல வடிவாக கிளறி போட்டு நாங்கள் விட வேணும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நான் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். 2 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். செத்தல் மிளகாய் வந்து 3 எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் நல்ல வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் நல்லா கீறி 2ஆக பிளந்து வச்சிருக்கிறேன். செத்த மிளகாய், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் தயார் நிலையில் வச்சிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மசாலா பொருள் அரைச்சினான் தானே, அதை இப்போ நல்லா கிரைண்டரில் போட்டு மாவாக அடித்து எடுக்க வேணும். பாருங்க, சின்ன கிரைண்டரில் என்னென்னா கொஞ்சமாக தானே மசாலா தூள் அரைக்கிற நல்லபடியாக சின்ன இதில் போட்டு அரைச்சா காணும். போட்டு இப்போ நான் நல்லா மாவாக எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, நல்ல மாவாக அரைச்சி வச்சுருக்கிறேன். ஈரல் வந்து மூடி வச்சுருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக தண்ணியில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. தண்ணி விட இல்லை, அதுண்ட தண்ணியிலேயே அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சு முடிஞ்சுது. இப்போ இதை நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற வேணும். பாருங்க, நான் மாற்றி கொண்டிருக்கிறேன். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற வேணும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வத்தி சுருண்டு வந்தோடனே இன்னொரு பாத்திரத்துக்கு நாங்கள் மாற்றிட்டு அந்த அதே தாச்சி சட்டிக்குள்ள திரும்பவும் ஒரு 2 அல்லது 3 மேசக்கரண்டி, நான் ஒரு 2.5 மேசக்கரண்டி வர்ற அளவுக்கு தான் திரும்பவும் நான் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். பாருங்க, ஒரு 2.5லேருந்து 3 மேசக்கரண்டி அளவு வரும். இப்போ கருவாப்பட்டை போடுறேன், கிராம்பு, மற்றது அன்னாசிப்பூ, இந்த இவ்வளோத்தையும் போட்டு நல்ல வடிவாக வதக்க வேணும். முதல்ல கருவாப்பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ. இப்போ நான் அரைவாசி எடுத்து வச்சிருந்த நானல்லோ இஞ்சி முள்ளியும், அந்த இஞ்சியை முள்ளியும் மீண்டும் போட்டு நான் அந்த சட்டிக்குள்ளேயே திரும்பவும் வதக்கி கொண்டிருக்கிறேன். பாருங்க, இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபடணும், கருக விடாமல் ஒரு அளவான பதத்துக்கு இதண்டணும். இப்போ நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்த மிளகாய் இதுகளை எல்லாத்தையும் போடணும். போட்டு அதையும் வதக்க வேணும். இந்த ஈரல் பிரட்டலுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கூட வெங்காயம், செத்த மிளகாய் அதுகள் சேர்க்க வேணும். என்னென்னு சொன்னால் இந்த ஈரலில் வந்து ஒரு வாடை ஒன்று அடிக்கும். அந்த வாடை இல்லாமல் எப்படி இந்த பிரட்டல் செய்கிறதுன்றது தான் இந்த பிரட்டல்ன்ற ஸ்பெஷலே. என்னபடியாக நான் செய்கிற முறையில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈரல் வாடை உங்களுக்கு வராது. இப்போ பாருங்க, நான் தக்காளி பழம் போட்டு கொண்டிருக்கிறேன். தக்காளி பழம் உங்களுக்கு சொன்ன நான் 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்தேன். நான் அந்த 2 தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதங்க விடுறேன். வதங்கின பிறகு எடுத்து வச்சிருந்த நாங்கள் தானே அந்த ஈரலை திரும்பவும் அந்த வதக்கின சட்டிக்குள்ளே போட்டு திருப்ப வதக்க வேணும். பாருங்கோ, முதல் நாங்கள் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக எண்ணெயெல்லாம் விட்டு வதக்கி வச்சுருந்த நாங்கள், அவிச்சு வச்சுருந்த நாங்கள். அந்த அவிச்சதுக்கு காரணம் உங்களுக்கு நான் சொன்னேன்னா அந்த ஈரலில் வாடை இல்லாமல் போகிறதுக்காகத்தான் அப்படி செய்கிறது. பாருங்கோ, இப்போ திரும்பவும் இந்த ஈரலை நாங்கள் அந்த வதக்கின இதுக்கு மேலே போட்டு திரும்பவும் வதக்க வேணும். இப்போ வந்து இடித்து வச்ச அந்த மசாலா பொருட்களையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட வேணும். பாருங்க, இடித்து வச்ச மசாலாவில் ஒன்று நான் மிச்சம் வைக்கல, முழுமையாக போட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த ஈரலில் வந்து ஒரு விதமான வாடை அடிக்கிறது. அந்த வாடையை எடுக்கிறதுக்கு நாங்கள் நல்ல மசாலா பொருட்கள் எல்லாம் நிறைய போட்டால் தான் அந்த வாடை இல்லாமல் எங்களுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சுவையை கொடுக்கும். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் மசாலா பொருட்கள் கூட போடணும். இப்போ பாருங்க, இது யாழ்ப்பாணத்து கறித்தூள். இந்த யாழ்ப்பாணத்து கறித்தூளும் ஒரு நான் நினைக்கிறேன் இது ஒரு 1.5 மேசக்கரண்டி தூள் வரும். நாங்கள் கறித்தூள் என்று தான் சொல்லுவோம். அந்த 1.5 மேசக்கரண்டி கறித்தூளையும் போட்டு நல்லா அதையும் பிரட்டி விட வேணும். இப்போ வந்து அந்த மசாலாக்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு, அதாவது இப்போ எண்ணெயில் தானே வதங்கி கொண்டிருக்கு, எண்ணெயிலேனா தனித்தனி புரும்பு புரும்பாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு வதக்கிக்க அந்த மசாலாக்கள் எல்லாம் அப்படியே ஈரலில் பற்றி பிடிச்சு அப்படியே அந்த ஈரலை ஊறி போய் வரும். அதுக்காகத்தான் கொஞ்சம் தண்ணி விடுறது. ஏற்கனவே அவிச்சு வடிவாக எடுத்துட்டோம், வதக்கிட்டோம். ஆனால் இந்த மசாலாக்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்காக, ஒன்று சேர்ந்து திரண்டு வர்றதுக்காக கொஞ்சம் தண்ணியை விட்டு மூடி எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்க, திறந்து பார்த்தா சூப்பரான ஈரல் பிரட்டல் ரெடி ஆயிட்டுது. இப்போ கொஞ்சம் ஆறினோன்னு நல்ல தேசிக்காய் எடுத்து அப்படியே மேலால் புளிஞ்சு விட்டுட்டு அப்படியே டேஸ்ட் பண்ணினா சூப்பரான ஒரு நல்ல ஈரல் பிரட்டல் வரும். இந்த ஈரல் பிரட்டல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை எங்களுக்கு தருமென்று சொல்லிக்கிறோம். என்றபடியாக நாங்கள் கிழமையில் ஒருக்கா ரெண்டு தரம் என்றாலும் இந்த ஈரலை வேண்டி நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது எங்களோட உடம்புக்கு நல்லது. மற்றது நான் மசாலா பொருளிலே மிளகுதூள் போட்டுட்டேன். அப்படி மசாலாக்களை நீங்கள் மிளகுதூள் சேர்க்காட்டிக்கு இறுதியில் நீங்கள் நிறைய மிளகுதூளை சேர்த்தா இந்த ஈரல் பிரட்டலுக்கு இன்னும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்க, இப்போ நல்ல டேஸ்டான நல்ல வடிவாக அவிஞ்சு நல்ல கலரையும் கொடுக்குற மாதிரி எந்த வித ஒரு வாடையும் இல்லாமல் ஒரு நல்ல சூப்பரான ஒரு எங்களோட மூக்குக்கும் நாவுக்கும் இதமான ஒரு வாடையோட சுவையோட அழகாக வந்திருக்குது. நான் சொன்ன இந்த ரெசிபின்ற அளவில் நீங்கள் செய்தால் இப்படி ஒரு சூப்பரான ஈரல் பிரட்டல் உங்களுக்கு வரும். என்றபடியாக நான் சொன்ன அளவின்படி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படியே இந்த ரெசிபி உங்களுக்கு இந்த ஈரல் பிரட்டல் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு இந்த அழகான காணொலியை தந்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஈரல் பிரட்டலை நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வர நன்றி, வணக்கம்.